சுத்தம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். நா, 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 நா. நா, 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 நா. கிழவி பாட்டுக்கு இந்த மீனை கொண்டு போய் மல்லிகாட்ட கொண்டு கையில் கொடுத்துட்டு போயிடுச்சு. என்ன ஏதுன்னு தெரியல, நமக்கு வேற தலை வெடிச்சிரும். எதுக்கு உள்ள திறந்து பார்த்துருவோம். நல்லா கனமாக வேற இருக்கு கவரு. ஹை, மீன் நல்லா ஒன்று ஒன்று 2 கிலோ வரும் போலயே. கிழவி எந்த விஷயத்தில் எப்படியோ வாரத்தில் 2 நாள் மறக்காமல் நமக்கு கறியும் மீனும் வாங்கி போட்டுருது. அதுக்கே நம்ம சாகிற வரைக்கும் நன்றியோட தான் இருக்கணும். சரி சரி, சீக்கிரம் உள்ள போய் இதை மல்லிகாக்கா கையில் கொடுத்துருவோம். இல்லை கூட்டு அவியல்னு ஏதாவது செஞ்சு வச்சிட போகிறாங்க. நம்ம வேற வாயை மீனுக்குன்னு ரெடி பண்ணிட்டோம். நம்மளால இனிமேல் வேற எதையுமே சாப்பிட முடியாது. மல்லூஸ் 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 மல்லூஸ், என்ன உமா குரல் மாதிரி இருக்கு? நம்மள காலங்காத்தாலே இப்படி ஏலம் போட்டுட்டு வர? அடி, என்னடி இது கையில? மீனுக்கா மீன்? நான் மட்டும் என்ன மானுன்னா சொன்னேன்? மீனுன்னு எனக்கும் தெரியும். என்னடி இம்புட்டு பெரிய மீன் ரெண்டை தூக்கிட்டு வந்து நிற்க? அத்தைக்கு தெரியுமா? அப்புறம் என்ன கேட்காம எதுக்கு மீன் வாங்கினீங்க? நம்மள தான் வைவாங்க. பேசாம முதல்ல போய் அத்தைகிட்ட கொடுத்துட்டு வந்துரு. இல்லை வாங்கின கடையில திருப்பி கொடுத்துட்டு வந்துரு. மல்லூஸ், அப்படிலாம் பண்ணாதான் நம்ம அத்தை கோவப்படுவாங்க. ஏன்னா இந்த மீனை வாங்கி கொடுத்ததே அத்தை தான். அப்படியா? ஆமாம். சரி சரி, அப்போ சரி. இந்த மீனை அவங்கள கழுவி வைக்க சொன்னாங்க. அவங்க கத்தியை சாணி முடிச்சிட்டு வராங்களாம், வந்து பீஸ் போடுறாங்களாம். ஆனாலும் டி, இந்த கிழவி சரியான கஞ்ச பிசினாரி. இந்த மீனை கடையிலே கொடுத்து வெட்டி வாங்கிட்டோன்னா என்ன, ஒரு கிலோக்கு 20 30 கூட கேட்க போகிறான். அதை கொடுத்தா என்ன? அதுக்கு சோம்பேறி பட்டுக்கிட்டு இந்த முழு மீனை வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துருக்கு. ஏக்கா, அந்த கதையெல்லாம் நமக்கு எதுக்கு? அந்த கிழவி தான் வெட்டி தர போகுது. என்னைக்கு நமக்கு மீன் அம்பிட்டு தான். அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். உனக்கு என்னம்மா, சமைச்சோன்னா வந்து சாப்பிட்ருவேன். இதை வெட்டி சுத்தம் பண்ணி சமைச்சு எல்லாம் நான் தானே பண்ணணும். ஏக்கா, நீங்கள் என்ன வேலைனாலும் சொல்லுங்க. இன்னைக்கு நான் மொதல் ஆளாக வந்து செய்கிறேன். நீ வேலை செய்யாமல் இருக்கிறது தான் எனக்கு பெரிய உதவி. சரி சரி, இந்தாங்க மீனை வாங்கி வைங்க. ஆ கொடு. பரவாயில்லையே, மீன் நல்லா கனமாக தாண்டி இருக்கு. ஒரு மீன் 2 2.5 கிலோ விடாது. அதான் நானும் சொன்னேன். மீன் நல்லா கனமாக இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக வேற இருக்கு. சரி, நான் உள்ள எடுத்து போய் கழுவி வைக்கிட்டா? ஆ, சட்டை விட்டு மேலே ஆரம்பிங்க. இல்லைன்னா இங்கேயே கழுவி வச்சிருங்கக்கா. கழுவி இங்கே தான் வந்து வெட்டும்னு நினைக்கிறேன். அப்படியா? சரி சரி, அதுவும் நல்லதுதான். இங்கேயே பேசாமல் கழுவி வச்சிடுறேன். அக்காவை குழம்ப நல்லா ருசியாக வைக்க சொல்லணும். அப்பதான் இன்னைக்கு சாப்பிட்டா நாளைக்கு வரைக்கும் ருசி நாக்கிலேயே இருக்கும்.
ம் ம் பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம எதிர்பார்த்ததை விட நல்லாவே ஷார்ப்பாக இருக்குது. இதை வச்சு கட கட மீனை துண்டு துண்டாக போட்டுற வேண்டியதான்.
ஏடி, மீனை கழுவி வச்சுட்டேன். அத்தை இன்னும் காணோம். நானே பேசாம துண்டு போட்டு சமைச்சிருக்கணும். ஏக்கா, நீங்கள் சொல்கிறதான் சரி. எனக்கு மீனை பச்சையாக பார்க்குறப்ப நாக்கில் எச்சி ஊறுது. நீங்கள் சொன்ன மாதிரி நீங்களே வெட்டி குழம்பு வைங்க, சாப்பிடுவோம். ஏண்டி, அத்தை வந்து கேட்டால் என்ன பதில் சொல்கிறது? அதெல்லாம் எல்லாரும் சொல்லி சமாளிச்சுக்கலாம்க்கா. நீங்கள் வெட்டுங்க. எனக்கு பச்சை மீனை பார்த்தாலே நாக்கில் எச்சி ஊறுது.
ம், ஊறும் ஊறும். ஏன் ஊறாம?
எத்த, நீங்கள் எப்போ வந்தீங்க?
ம், நீ மல்லிகா கிட்ட பச்சை மீனை பார்த்தாலே எச்சி ஊறுதுன்னு சொன்ன பார்த்தியா? அப்பவே வந்துட்டேன். இன்னைக்கு சமைக்கிறப்ப கொள்றப்ப ஏதாவது மீன் பக்கம் வந்த அப்படி தான் சொல்லிட்டேன். நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாதான் நீ சாப்பிடணும். நான்லாம் எப்படி இருப்பேன் தெரியுமா? வயசுலேயும் சரி இப்பவும் சரி, எல்லாருக்கும் வச்சு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாங்க தான் நான் சாப்பிடுவேன். இந்த இடையில ஒரு துண்டு சாப்பிட்றது, ரெண்டு துண்டு சாப்பிட்றது, டேஸ்ட் பார்க்குறது, இதெல்லாம் நான் பண்ணதே கிடையாது, தெரிஞ்சுக்க.
கிழவி என்னம்மா கதை கட்டுது? எப்போ சமைச்சாலும் ரெண்டு துண்டு எடுத்துட்டு வா, ரெண்டு துண்டு எடுத்துட்டு வான்னு வீடு எடுக்கும் 10 மணிக்கெல்லாம். இன்னைக்கு என்னம்மா கதை விடுது?
என்னடி, நான் சொல்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கேன்.
புரியுது, நல்லா புரியுது.
ஆ, அப்புறம் மல்லிகா, இன்னைக்கு குழம்பு நான் வைக்கேன்.
எந்த உங்களுக்கு சிரமம்? நானே வைக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நானே எல்லா வேலையும் பார்த்து குழம்பு நல்லா வச்சாதான் நல்லா ருசியாக இருக்கும். நீ என்ன பண்ணுற, போய் புளியை ஊற வச்சிரு. சின்ன வெங்காயத்தை நல்லா ஒரு அரை கிலோ எடுத்து தோல் சீவி நறுக்கி வை. தக்காளியை அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி வை. அப்புறம் அஞ்சரை பெட்டி ஜாமான்லாம் கொஞ்சம் அரைச்சி வை. அப்புறம் தேங்காவை துருவி வை. அப்படியே கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் உருவி வை.
அப்ப ஆக மொத்தத்துல குழம்பு நீயே வச்சிருக்கா?
ம்,
இல்லத்த, அதை மட்டும் எதுக்கு நீங்க பண்ணிக்கிட்டு?
அதெல்லாம் சரி வராது. என் கையால் வச்சாதான் ருசி வரும்.
கிழவி அம்புட்டு வேலையை நம்ம பண்ணி கொடுத்தா நோகாம அடுப்பு பக்கத்துல நின்றுக்கிட்டு நம்மளே வேலை வாங்கிட்டு வயசானவங்க வந்தோடனே தான் தான் பண்ணேன்னு பெருமை பேசிட்டு தெரியும். இதை பத்தி நமக்கு தெரியாது.
என்ன மல்லிகா தனியாக பேசிகிட்டு இருக்க?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். வேற ஏதாவது வேலை செய்யணுமா என்னன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம், வேறு ஏதாவது இருந்தால் நான் சொல்கிறேன். இப்போ நான் முதல்ல மீனை வெட்டிட்டு வரேன். நீ போய் அடுப்பை மூட்டு. அப்புறம் அம்மிக்கல்ல தான் எல்லா மசாலையும் அரைக்கணும், ஞாபகம் இருக்குல்ல? அம்மிக்கல் அங்கே தான் இருக்குது. முதல்ல எல்லாத்தையும் தோல் உரிச்சு வை. நான் வந்து என்னென்ன வச்சு அரைக்கணும்னு சொல்கிறேன்.
ஆ சரி சார்.
ஓ, போய் வேலையை பாரு.
ம் சரி சார்.
அடி அடி.
சொல்லுங்க சார்.
நீ எங்கே போகிற?
நீங்கள் தானே வேலையை வரேன்னீங்க.
நான் தான் மல்லிகாவை சொன்னேன், நீ இன்னைக்கு என் கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டேன். ஒன்று அங்கே இங்கே நம்பிச்சிட்டு நீ ஏதாவது பண்ணி வைப்ப, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. நீ அமைதியாக என் கூட இரு.
இல்லை சார், நான் தான் செய்கிறேன்.
நீ ஒன்றும் செய்ய வேணாம். நான் இந்த மீனை நறுக்கிக்கிறேன். நீ போய் மஞ்சத்தூள் கல்லுப்பு எல்லாம் எடுத்துகிட்டு வா.
ஆ சரி.
என்ன நம்ம சொன்னோன்னே உடனே போயிட்டா? என்ன சொன்னாலும் ஏதாவது கேள்வி கேட்டு நிற்பா. இவளுக்கு எப்படியாவது சந்தேகம் வந்துடும். இன்னைக்கு ஒன்றுமே கேட்கலையே, இவ பாட்டுக்கு போயிட்டாளே. சரி, இம்மட்ட நாள் ஆச்சுல, சமையலில் என்னென்ன எப்படி இருக்குன்னு அவளுக்கு தெரியாதா என்ன? அவளே எடுத்துகிட்டு வந்துடுவா. அந்த ஆள் சொன்ன மாதிரி மீன் நல்லா புது மீனாக தான் இருக்குது. நல்லா கரெக்டாக துண்டு துண்டாக போடணும். தலையும் வாலும் நமக்கு தான்.
ம் சொன்னது மஞ்சத்தூள், கல், உப்பு எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. கல்லுனா செங்கல்லா, கூழாங்கல்லா, இல்லை கருங்கல்லான்னு சொல்லாம விட்டுட்டாங்களே, என்னவா இருக்கும்? ஹா, செங்கல். ம் தானா காலை தட்டுது. அப்போ இதுவாக தான் இருக்கும். மஞ்சத்தூள், உப்பு, கல் மூணையும் எடுத்துகிட்டு போவோம்.
Done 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 done.
ம், நல்ல ரவுண்ட் ரவுண்டாக போட்டாச்சு.
எத்த.
என்ன மருமகளே, நான் கேட்டதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டியா?
நீங்கள் ஒரு வேலையை சொல்லி நான் செய்யாமல் இருப்பேனா? இந்தாங்க.
ம், மஞ்சத்தூளும் உப்பும் சரி, இது என்ன செங்கல்? மருமகளே, மஞ்சத்தூளும் உப்பும் சரி, இது என்ன கல்?
அத்தை, நீங்கள் தானே மஞ்சத்தூள், கல், உப்பு மூணு எடுத்துட்டு வர சொன்னீங்க.
மருமகளே, என்ன சொல்கிற?
ஐயோ அத்தை என்ன இம்புட்டு டென்ஷன் ஆகிறாங்க? நம்ம வேற ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா? ஒருவேளை அத்தை செங்கல் கேட்கலையோ, கருங்கல்ல தான் கேட்டிருப்பாங்க போல. இத்தை நீங்கள் கோவப்படாதீங்க அத்தை, நான் இப்பயே போய் கருங்கல்லை தூக்கிட்டு வந்துடுறேன். நான் அப்பயே சந்தேகப்பட்டேன், செங்கலாக இருக்காது கருங்கல்லாக தான் இருக்கும்னு. கல் மாறி போச்சு அதானே அத்தை?
ஆமாம், அந்த கல்லுலேயே முட்டிக்க, நல்லா முட்டு முட்டு முட்டுன்னு முட்டிக்க.
இது என்ன சொல்கிறீங்க? கல்லுன்னப்ப நீங்கள் என்ன கல்லுன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும்.
தானே, முன்ன பின்ன மீனை கழுவி இருக்கணும், இல்லை சமயக்கட்டுக்குள்ளே போயிருக்கணும், ரெண்டும் கிடையாது. உங்ககிட்ட வேலை சொன்ன பத்தியா, என்ன சொல்லணும்? போ, முதல்ல இந்த கல்லை தூக்கிட்டு பின்னாடி போயிரு. இல்லை இந்த கல்லை கொண்டு உன் மண்டையை பிளந்துருவேன்னு சொல்லிட்டேன். கல் உப்பு எடுத்துட்டு வாடினா கல்லையும் உப்பையும் தனித்தனியாக எடுத்துட்டு வரலாம்.
ஓஹோ, கதை அப்படி போகுதோ?
மரியாதையாக மூஞ்சி முன்னாடி நிற்காத, இல்லை கல்லை எடுத்து அடிச்சாலும் அடிச்சு போடுவேன்.
கிழவி செஞ்சாலும் செய்யும். எஸ்கேப்.
கல் எடுத்துட்டு வரா கல்.
ஆ.
சோலி முடிஞ்சு. இங்கே அவ போகிற வர தலையில செங்கலை தூக்கி அடிக்கிறது. ஐயோ, யார் மண்டையில் ஒளிஞ்சுன்னு தெரியலையே. கொலகேசாதான் ஆகிட போகுது. பேசாம நம்ம உள்ளே ஓடிடுவோம்.